அவுதுல்லாஹி சைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது காலை காணொலியில் இந்த 624வது நாளில் காசாவில் என்ன நடந்தது என்பதை நாம் சொல்ல நாம் வீடியோ விரிவானதால் அதை நிறுத்தி கொண்டோம். ஜபல் அல் முந்தீர் என்ற இடத்தில் சுஜயாவில் ஹமாஸ் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஈஸ்டர்ன் சுஜயா will அல் காசம் வந்து ஒரு கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸை அடித்து வீழ்த்தி இருக்கிறார்கள். அடுத்தது சாரா அல் குத்ஸு மத்திய காசாவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இப்போ அங்கே இஸ்ரேலிய படைகள் என்ன விதத்தில் ஆகிவிட்டது என்று சொன்னால், உயிரோடு விட்டால் போதும், அங்கே திரும்ப டெல்லவிக்கு போக முடியாது. ஏன்னா டெல்லவியில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு ஓடுவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அங்கே போக முடியாது, இங்கே ஏதாவது பதுங்கிய ரகசியமாக இருந்துடலான்னு ஒரு வீட்டுக்காரர் இருந்திருக்காங்க. அதை கண்டுபிடிச்சி அடிச்சிருக்கிறாங்க. அடுத்தால நேற்று நடந்த அந்த அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பிறகு ஏற்கனவே அல்காசும் அல்குஸ் இவங்களெல்லாம் சுட்டி வீழ்த்தி வைத்திருந்த ட்ரோன்ஸை எடுத்துக்கிட்டு காசாவின் வீதிகளில் ஊர்வலம் வந்திருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் படுகொலைகள் செய்வதை இன்னும் நிறுத்தவில்லை. அது இந்த உணவு வழங்கும் நிலையத்தில் அந்த படுகொலைகளை செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ நெதன்யாகு வந்து இன்டைரக்டாக சரண்டர் ஆகிறான். ஈரான் நிறுத்திட்டா நாங்கள் நிறுத்திடுவோம் அப்படி இப்படின்னு, இல்லை அடி அடிக்க முடியும்னு சொல்லி காமினி அப்பா சொல்லிட்டார். காமினி தன்னால் இயன்ற எல்லா ஏற்பாடுகளையும் அழகாக செய்து இஸ்ரேலை தாக்கி கொண்டு இருக்கிறார். ஆகவே இப்பொழுது நெதன்யாகு பெரும்பாலும் ஒரு அது சரண்டர் ஆகிறதுக்கு ஒன்றும் அவங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. வரலாறு முழுவதும் எங்கெல்லாம் பலவீனப்படுகிறார்களோ அங்கெல்லாம் காலை பிடித்து கெஞ்சி எடுத்து சரண்டர் ஆகி விடுவார்கள், அல்லது ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்கா என்று வந்து சரண்டர் ஆகி விடுவார்கள். இதை நான் இந்த காணொலியில் தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கேன். இப்போ ஈரானுக்கு ஒரு கடமை இருக்கிறது. காசாவிலிருந்தும் மற்ற ஆக்குப்பைடு லேண்ட், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து முற்றாக வெளியேறு, நீ தனி இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை உருவாக்குவதற்கு உள்ள இடங்களை விட்டுவிடு என்று சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் முன்பாக நீ உணவுப் பொருட்களை காசாவுக்குள்ளால் அனுமதிக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உன்னுடைய சரண்டரை ஒத்துக்கொள்வோம் என்று முடிவு செய்யலாம். ஆனால் இப்பொழுது காமினி சரண்டர் நெத்தன்யாகு சரண்டர் ஆனாலும் அவர் ஒத்துக்கொள்வாரா என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் பல இலக்குகளை இஸ்ரேலில் அழித்தே ஆக வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார். இணைந்திருங்கள், இன்னும் வரும் தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.